வணக்கம். சென்னை சித்ரா திரையரங்கத்திலிருந்து எல்ஜி கார்டன் ரவுண்டானா வரை விடுதலை வேங்கைகள் கட்சி சார்பாக பேரணி நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு அருந்ததியர் அரசியல் வாழ்வுரிமை பேரணி கட்சியின் தலைவர் ரா. தமிழின்பன் அவர்கள் தலைமை வகித்தார். இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயற்குழு உறுப்பினர் சாமுவேல் ராஜா அவர்கள் பேரணியை துவக்கி வைத்து பேருரை வழங்கினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் தலைவர் ரா. தமிழின்பன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழகத்தில் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அனைத்து உயர் பதவிகளிலும் பிராமண சமுதாயத்தினர் உள்ளனர். இதனை மாற்றி அமைக்கவும் தமிழக உரிமைக்காகவும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியமானதாகும். அருந்ததியினருக்கு தனி நலவாரியம் அமைக்க வேண்டும். அவர்கள் வாழ்வில் உயர்நிலை அடைய தாட்கோ வங்கி மூலம் நிதி உதவி செய்திட வேண்டும். தமிழகத்தில் உள்ள பஞ்சமி நிலத்தினை அருந்ததிய மக்கள் மற்றும் பின்தங்கிய மக்களுக்கு அரசு வழங்கிட வேண்டும். தமிழக சட்டமன்ற தேர்தலில் 100 தொகுதிக்கு மேல் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய நிலையில் உள்ள எங்களுக்கு இதுவரை 3 தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கியுள்ளனர். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 14 தொகுதி மற்றும் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதியும் ஒதுக்கிட வேண்டும் என்று கூறினார்.
தமிழின்பன், விடுதலை வேங்கைகள் கட்சி. தமிழக அரசிற்கு நாங்கள் விடுக்கின்ற கோரிக்கையாக முதலில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். ஏனென்றால் இங்கே மோசமான ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற, இந்தியாவை பீடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நோயாக மோடி அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு தமிழகத்தினுடைய உரிமைகள் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே சாதிவாரி கணக்கெடுப்பையும் ஒன்றாக கருதி கொண்டு தமிழ்நாடு அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அளவிலே நடத்துவதற்கு முன்வர வேண்டும் என நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். ஏனென்றால் கடந்த காலங்களிலிருந்து இன்று வரை அதிகபட்சமாக பிராமணர்கள் தான் அனைத்து நிலை உயர் தரமான பணிகளிலும் நீடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும், நமக்குரிய பங்கை நாம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அருந்ததியர் சமூகம் வஞ்சிக்கப்பட்ட சமூகத்திலேயே மிகவும் பின்தங்கி மிக மிக நலிவுற்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களுக்கான இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அதே போலவே மேற்கு மண்டலங்களிலே அடர்த்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருந்ததிய சமூகம் பரவலாக கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதிகளிலே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கின்ற அளவிலே அடர்த்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மேற்கு மண்டலத்தில் மட்டுமல்லாமல் தெற்கிலும் சரி வடக்கிலும் சரி 100 தொகுதிகளை நிர்ணயிக்கின்ற அளவில், வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கின்ற அளவிலே வாக்காளர்களை கொண்ட ஒரு பெரிய சமூகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றளவில் மூன்றே மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் சட்டப்பேரவையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இது மிகப்பெரிய ஒரு சமூக அநீதியாக நாங்கள் கருதுகின்றோம். ஆகவேதான் கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக விடுதலை வேங்கைகள் கட்சியும் அதோடு சேர்ந்து பல்வேறு அருந்ததிய இயக்கங்களும் முற்போக்கு இயக்கங்களும் உறுதுணையாக நின்று 2 நாடாளுமன்றம் 14 சட்டமன்ற தொகுதிகளிலே எங்களுக்கு வாய்ப்பு வேண்டும், அனைத்து கட்சிகளும் அதை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இதுவரையிலே வாக்காளர்களாக மட்டுமே, வாக்கு வங்கியாக மட்டுமே எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் இதை உணர்ந்து கொண்டு இந்த 2026 தேர்தலிலே 14 சட்டமன்ற தொகுதிகளில் நாங்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று இந்த பேரணி வாயிலாக கோரிக்கை விடுக்கின்றோம்.
உள்ளாட்சி மன்றங்கள், கூட்டுறவு சங்கங்களின் உரிய பங்கீடு அளிப்பவர்களோடுதான் கூட்டணி என்றும் அவர் கூறினார். இவர்களை ஆதரித்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்ல பெருந்தகை, செயற்குழு உறுப்பினர் சிபிஐ மாநில செயற்குழு உறுப்பினர் லெனின், கொங்கு நாடு மக்கள் தேசிய சென்னை மாவட்ட செயலாளர் பார்த்திபன் உட்பட தோழமை கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டு பேசினர். நிகழ்வில் விடுதலை வேங்கை கட்சியின் தலைவர்கள், நிர்வாகிகள், மகளிர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.